நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி நம்ம இந்த C M combination, C M C combination, C M C O combination தொடர்ச்சியாக நம்ம வந்து பகிர்ந்து வருகிறோம். அதை அனுபவத்தை, அதாவது ஒரு மனிதன் நல்ல விதமாக தன்னை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு அறிவும் ஞானமும் சுதந்திரமும் விடாமுயற்சியும் இருக்குமானால் அவன் மிகப்பெரிய மாற்றத்தை தனக்குள்ளே நிகழ்த்தி கொண்டு மற்றவர்களுக்கும் நிகழ்த்துவான்றதை பார்த்தோம். அதில் நிறைய நபர்கள் நம்மளுடைய சிஎம்சி காம்பினேஷனை பயன்படுத்தி மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கிறாங்க தங்களுடைய வாழ்க்கையில். அதில் என்னென்னா, ஒருத்தர் ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது ஒரு எழுபது எழுபது லட்ச ரூபா ஆகும் தொழில் ஆரம்பிக்கிறதுக்குன்னு சொன்னவங்களுக்கு சிஎம்சிஓ காம்பினேஷன் நிறைய உதவி பண்ணியிருக்கு. எப்படின்னா, சரியான ஆளை கூப்பிட்டுட்டு வந்து விட்டுருக்கு. அதே நேரத்தில் எழுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபான்றது ஒரு முப்பது லட்ச ரூபாயில் முடிஞ்சு சிஎம்சிஓ காம்பினேஷன் எடுத்ததன் காரணமாக முப்பது லட்ச ரூபாயிலே தொழில் துவங்க ஒரு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. மிக முக்கியமாக சிஎம்சிஓ காம்பினேஷனில் அனுபவம் என்னன்னா, நம்ம பார்த்ததில் குடும்பத்துக்கிடையே மிகப்பெரிய இணக்கம் ஏற்பட்டிருக்கிறத பார்த்துருக்கோம். அதே மாதிரி தெளிவான முடிவுகள் எடுக்கிறத பார்த்துருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தெளிவாக ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலை வந்து நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. அந்த சிஎம்சிஓ காம்பினேஷனில் நிறைய பேருக்கு புதிய புதிய வேலைகள், புதிய வேலைகள்லையும் ரொம்ப தனக்கு பிடித்த அவங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கிற வேலைகள் கிடச்சிருக்கு. இன்னும் பார்க்கும்போது இப்போ தோ அதாவது வீடு வந்து மாற்றி மாற்றி அமைப்பது, வீட்டுக்குள்ளே இருக்கிற நிகழ்வுகள்லாம் சுமூகமாக வர்றது போன்ற பதிவுகள்லாம் போட்டிருக்கிறாங்க. கூர்ந்து கவனிச்சிங்களா, நம்ம சிஎம்சி சிஎம் காம்பினேஷன்லேருந்து சிஎம்சிஓ காம்பினேஷன் வரைக்கும் வரும்போது உலக லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மனிதர்கள் தங்களுடைய கருத்துக்களை தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு ஒரு பாங்கு, ஒரு ஒரு முன்னெடுப்பு நடந்துட்டு வருது சிஎம்சிஓ காம்பினேஷனில். இதுக்கு அடுத்த கட்ட காம்பினேஷன் சொல்லிட்டு நம்ம வந்து எக்ஸ்டெண்டட் காம்பினேஷன், அதாவது சிஎம்சிஓவை அடுத்து இன்னொரு மூணு காம்பினேஷன் மூணு ரெமடி போட்டு செவன் சக்கரை அலைன்மெண்ட் பண்ண போகிறோம். அது வந்து ஏறக்குறைய நம்ம இந்த பிப்ரவரி மாதத்தில் அது ரிலீஸ் பண்ணுவோம், என்னென்ன ரெமடி அப்படின்னு சொல்லிட்டு. அது வரும்போது இன்னும் அற்புதமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதாவது நம்மை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை அது தெரியும். மிக நுணுக்கமாக அமைதி நிழல் நிலவுவதை பார்க்குறோம். நம்ம CMCO காம்பினேஷனில் அமைதி, ஒரு அறிவின் உச்சம், விடாமுயற்சியின் தன்மை, சுதந்திரத்தன்மை. அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு அமைதி வேணும்னா பரிபூர்ண சுதந்திரம் இருக்கணும் அவனுக்கு. அதாவது அறிவு அறிவு முழுமை பெறணும், ஞானம் அடைதல், சுதந்திரம், விடாமுயற்சி. இது அதாவது நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஞானிகளுக்கும் விடாமுயற்சி இருக்கும், அறிவில் உயர்ந்தவங்களுக்கும் விடாமுயற்சி இருக்கும், சுதந்திரமானவர்களுக்கும் சுதந்திரம் அடைவதற்கு சுதந்திரம் அடைந்ததற்கான அடைவதற்கு அவங்க விடாமுயற்சி இருப்பாங்க. அதனால தான் சிஎம் ஓ காம்பினேஷன் அந்த ஓக்கு சேர்க்கும் போது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கின்றது. அதாவது பல்வேறு விதமான உடல் துன்பங்கள், உடல் பிரச்சனைகள் வந்து தீர்ந்திருக்கு நிறைய பேருக்கு. உடல் பிரச்சனைகளில் உடல் நோய்களுக்கு சரியான தீர்வு கிடைச்சிருக்குது. மன மன அதான் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிருக்குது. இதன் போன்ற விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே வருது. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம், அந்த இன்னொரு ஒரு ஒரு நா நாற்பது நாளுக்கு இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாளைக்கு நம்ம பிப்ரவரி பத்து வரைக்குமே கூட அந்த CMCO காம்பினேஷனை வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் குடும்பத்தோடு எடுக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திட்டு வாங்க. எதனா ஒரு நிகழ்வுகள், சனி ஞாயிறு உட்காந்துருக்கீங்க, சனி ஞாயிறு வீட்டில் குடும்பமாக இருக்கிறீங்க அப்படின்னா CMCO COMBINATION நீங்கள் போட்டுட்டு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது நம்மளோட குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களையும், வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும், அதே மாதிரி சமூகத்துக்கு நம்ம ஆற்ற வேண்டிய கடமைகளும், சமூகத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து பிரதானமானது என்ன அப்படின்னா நம்மை நாமே தெரிந்து கொள்ளுதல். அதுதான் ரொம்ப பிரதானமான விஷயம். வரக்கூடிய காலங்களில், வரக்கூடிய ஆண்டுகளில், இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து செல்ஃப் அவேர்னஸை பற்றி மிகப்பெரிய அளவில் மா மனிதர்கள் தெரிந்து கொள்வார்கள் தான் யார் என்பதையும். ஃபிஃப்த் டைமென்ஷனில், ஐந்தாவது டைமென்ஷன், ஃபிஃப்த் டைமென்ஷன் சொல்லக்கூடிய குவாண்டம் டைமென்ஷனை பற்றி தெளிவு பிறக்கும். அதன் அதனுடைய விளைவாக தான் நமக்கு வந்து இந்த மாதிரி மலர் தீர்வுகளும் வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சிஸு போன்ற விஷயங்களும் ஆத்மீகமான தன்னை தன்னை நோக்கி பயணப்படுதலும் ரொம்ப அதிகமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. CMCO COMBINATION தொடர்ந்து வரக்கூடிய அந்த அடுத்த கட்ட காம்பினேஷன்ஸில் சேர்க்கக்கூடிய ரெமெடியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு அறத்தை சார்ந்த ஒரு அரசியலும், அறத்தை சார்ந்த ஒரு ஆன்மீகமும், அறத்தை சார்ந்த நிறுவனங்களும், ஒரு சமூக மாற்றங்களும் நிகழ்வதை பார்க்கணும். எல்லாமே அறம் சார்ந்த ஒரு விஷயங்களாக மாறிக்கொண்டு வருகிறது. மேன்போக்காக பார்க்கும்போது நமக்கு மாற்றங்கள் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் அந்த பிரபஞ்சம் எப்பயுமே அறத்தை நோக்கி அதுக்குன்னு ஒரு அரசாட்சி இருக்குது. அர அரசாட்சி, இறை அரசாட்சி. அந்த அரசாட்சியை மீறி நம்ம யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனுடைய விளைவாக தான் செரோட்டில் ஞானம், செரோட்டை ஞானம் பெற்றவனுக்கு மன சமநிலை இருக்கும். அறிவு, மெம்லஸில் தைரியம், தைரியம் இருப்பவனுக்கு மன சமநிலையும் தன்னுடைய மனதை கையாளும் விதமும் தெரிந்திருக்கும். சென்டாரியில் சுதந்திரமானவன், யாருடைய தாக்குதலும் இல்லாமல், எந்த தத்துவத்தின் தாக்குதலும் இல்லாமல், எந்த விதமான பற்றுதலும் இல்லாமல் செயலாற்றக்கூடியது சென்டாரி. ஓகே, கண்ணு கெட்டு தூரிய முறையில் எனக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை, நான் எனக்கு தெரிந்த அளவில் நான் விடாமுயற்சியோடு என் இலக்கை அடைவேன் என்பது ஓக்கு. அப்போ நம்ம பார்க்கும்பொழுது சிஎம்சிஓ காம்பினேஷனில் நமக்கு இவ்வளோ நாளாக இருந்த தொழில் மாறவில்லை என்றாலும் டெய்லி ஒரு ரெண்டு டோஸ் எடுத்துகிட்டு விட்டுருங்க. இயற்கை பார்த்துக்கும். எப்பயுமே இயற்கை தான் நம்மளை பார்த்துட்ருக்கு. இயற்கையை நம்ம பார்க்க முடியாது. இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சத்துக்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. பிரபஞ்சம் தான் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போது சிஎம்சிஓ காம்பினேஷனில் பார்த்திங்கன்னா இயற்கை நிகழ்வுகள், இயற்கையை ஒட்டிய சிந்தனைகள், நம் வாழ்வில் மாற்றங்கள், குடும்பத்தில் மாற்றங்கள், உடல் உள் அவயங்களில் மாற்றங்கள், ஆல்கலின் ஆசிட் ஆல்கலின் பேலன்ஸு, அதே மாதிரி பிராண ஆற்றலின் அதிகப்படியான பிராண சக்தியை உருவாக்குதல், வயது ஏறாமல் இருக்கிறது, அதாவது எப்பயுமே இளமையான தோற்றங்கள் கொடுப்பது, அப்புறம் எப்படி எதை பேசினா எப்படி பேசினா நல்லா ஒரு மாற்றம் நிகழுன்றதை தெரிந்து கொண்டு பேசுதல், மௌனமாக இருத்தல், அமைதியை நோக்கி பயணப்படுதல், இன்னொன்று நம்மை நோக்கி பயணப்படுதல், எது முக்கியம் எது முக்கியம் அல்ல என்று தெரிந்து கொள்ளுதல், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நமக்கு கிடைச்ச தகவலுடைய ஒட்டுமொத்த ஒரு சாராம்சம். அப்போது இந்த சமூகம் அறத்தை நோக்கியும் இந்த மனிதர்கள் தன்னை நோக்கியும் பயணப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவில் நாம் நம்மை பெறுவதற்கான முயற்சிகள் எடு எடுக் எடுப்போமேயானால் நாம் நம்மை பெறுவோம். அதற்கு இந்த சிஎம்சிஓ COMBINATION மிகவும் நுட்பமாக பல மனிதர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறது. இன்னும் தொடர்ச்சியாக ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியும். நிறைய நண்பர்கள் நமக்கு இந்த தகவலை பதிவிட்டு வருகிறாங்க, என்ன நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்று, எதை பண்ணணுன்றது தெரிஞ்சிருக்கு, எதை பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ம ஒரு மனிதன் இந்த தான் என்ன செய்யக்கூடாது என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்தாலோ தெரிந்தாலே அவனுடைய வாழ்க்கை சுதந்திரமான ஆனந்தமான வாழ்வாக இருக்கும். சிஎம்சிஓ அதை நமக்கு அரு கொடுக்கிறது.